Guru Brahma Guru Vishnu Guru Shasha Parabrahma Maheswara தஸ்மகே ஸ்ரீ குருவே Guru நமஹ. சிவாய நம சிவாய நம சிவாய Siva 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 Siva. ஐயா, நீங்கள் கேட்ட விளக்கங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த ஃபஸ்ட்டு மந்திரம் என்பது அந்த மந்திரத்துக்குரிய ஒளி வந்து நீங்கள் மாற்றி மாற்றி சொல்லியிருக்கீங்க. நாங்கள் சொல்லியிருக்கிற கீழே வந்து மூணு மந்திரம் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு மந்திரம் வந்துட்டு அந்த சனி தோஷம் என்பது பின்னாடி கபாலத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தோஷத்தை எடுத்துட்டு மேலே ஏற்றினா தான் வந்து பூரணத்தை அடையும். அதுக்காக தான் அந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறோம். நீங்கள் போ நீங்கள் கேட்ட விளக்கத்துக்கு நான் சொல்கிறேன். அந்த மந்திரம் வந்துட்டு ஏற்கனவே உங்ககிட்ட சொ சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம். இன்னும் இப்படி நாற்பத்தெட்டு நாள் அந்த விளக்கு இப்படி குளிச்சுட்டு வந்து திருநீர் அணிந்து ஒரு ஆசனம் போட்டு ஒரு விளக்கு பக்கத்தில் பற்ற வச்சு ஒரு ஊதுபத்தி வச்சு இது மாதிரி காலையில் அந்த பிரம்மகாலத்தில் சொன்னீங்கன்னா அந்த மந்திரம் வந்து உச்சாடமாகி உடம்புல இருக்கிற சகல பிணிகளும் தீர்த்து சுகமாக கொண்டு வந்து சேர்ப்பார். வந்து ஜெயிச்சுட்டு அப்புறம் மற்ற மந்திரங்கள் சொல்லிட்டு வாங்க. வரிசை நான் சொல்கிறேன், அது ஏறிட்டே இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏறிட்டா ரெண்டு காதும் வந்து மந்தமாயிரும், சவுண்டு கேட்காது. அதுக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு வரும், அந்த அப்போ சப்தம் மட்டும் கேட்கும். அப்படி வந்து கிர்ன்னு ஒரே சூரியன் போல் அப்படியே பிரகாசிக்கும். அப்போ வந்து அது மம்மா இருக்கும். அதுலேருந்து தெளிபடணும்னா ரெண்டு கையை நல்லா இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி இப்படி கண்ணில் ஒத்தி நல்லா தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு கையை வந்துட்டு இப்படி தேய்க்கணும். உச்சியை தேய்ச்சி விட்டு ஒரு கையை வச்சு அமுத்திட்டு முகத்தை நல்லா தேய்க்கணும். இந்த இடத்துல நல்லா தேய்க்கணும். அப்புறம் இந்த இடத்துல நல்லா தேய்க்கணும். இந்த இடத்துல நல்லா தேய்ச்சி இப்படி தடவி விட்டு பின்னாடி இந்த பக்கம் வந்து மூலாதாரத்துக்கிட்ட தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா அது கீழே இறங்கிடும். அப்படி மூணு தடவை பண்ணணும். பண்ணினீங்கன்னா கீழே இறங்கிரும். அப்படி பண்ண முடியலன்னு சொன்னால் அந்த க பிறகு வலி இருந்துச்சுன்னா, தலைவலி இருந்துச்சுன்னா நொச்சி தலை பிடுங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு வேக வைங்க. நல்லா மூடி வேக வச்சு அந்த ஆவி பிடிங்க. அதில் இருக்க நீரெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம கீழேருந்து ஏற்றுறது ஃபஸ்ட்டு நீர் தான் மேலே போகும். என்ன அது வந்துட்டு சன்னஜனமாக வந்துட்டு ஏற்றுனீங்கன்னா நல்லா இருக்கும். திடீர்னு குபீர்னு உட்காந்து சரி நம்ம கண் திறக்காம ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்றிட்டிங்கன்னா சிக்கல் வரும், உடம்பு வலி எடுக்கும், சை கை கால் நோகும், முட்டி வலி வரும், எல்லா வலியும் வரும். சனஞ்சனமாக ஏற்றுங்க. ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தெட்டு தடவை சொல்லுங்கள். அப்படியே ஒரு மண்டலம் சொல்லிட்டு வாங்க. அந்த மந்திரம் வந்து பலவிதமாகும். அப்புறம் ரெண்டாவது மந்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. இதை நான் வந்து விளக்கத்தை சொல்கிறேன். இப்போ வந்து நான் தீட்சை கொடுக்குற காட்டியும் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது லாஸ்ட்டில் உங்களுக்கு தீட்சை நான் கொடுக்குறேன். குரு குரு வழியை சொல்லி கொடுக்குறேன். அது மாதிரி பண்ணுங்க பாருங்க. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் பதினெட்டு சித்தர்களும் பத்து திக்கு தேவர்களும் பத்து யோகினி தெய்வங்களும் வந்துட்டு பரதேவதைகளும் கிராம தேவதைகளும் எல்லா தேவதைகளும் அந்த கோட்டை கற்பனும் பதினெட்டாம் படி கற்பனும் மாளிகை கற்பனும் பலாவடி கற்பனும் எனக்கு கைகால் சுகத்தை கொடுக்கணும், நான் நினைச்ச காரியம் வெற்றி ஆகணும், எனக்கு மந்திர சத்துக்களை கொடுக்கணும், அவர்கிட்ட கேட்கணும். இவங்ககிட்ட இவங்கெல்லாம் காவல் தெய்வம், இவங்ககிட்ட கேட்டுட்டு என்னுடைய தாத்தா என்ன முக்காலத்தில் எங்களுக்கு தெரியாது, அது வந்துட்டு தோஷம் இருந்தாலும் சரி, பிணி இருந்தாலும் சரி, செய்வன் இருந்தாலும் சரி, வஞ்சகம் இருந்தாலும் சரி, சூனியம் இருந்தாலும் சரி, எதுவும் எங்களை வந்து தைக்காம தெய்வமே கற்பா ஆஞ்சநேயா கட்டி காத்து என் குலதெய்வமாக இருக்க அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பனாக இருந்தாலும் சரி எங்களை காத்து தர வேண்டும் அப்படி சொல்லிட்டு உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்குள்ள தனியே ஒரு மகிமை உண்டாகும். கண்களுக்குள்ள நிறைய காட்சிகள் வரும். காட்சியெல்லாம் காமிங்க, எங்கெங்கேயோ கூட்டு போகும். அதெல்லாம் போய் பாருங்க. பார்த்துட்டு இந்த இந்த நான் சொன்ன மா இந்த இதை முறைப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருப்பி பழையபடிக்கு இங்கே கொண்டு வந்து விடுவாங்க. நாங்கள்லாம் கண்ட காட்சியை உங்ககிட்ட சொல்கிறேன், நல்லா இருக்கும். தூங்குறம்போது படுச்சுன்னு எந்திரிக்கக்கூடாது, மெதுவாக எந்திரிச்சு ரெண்டு கையை இப்படி பார்க்கணும். அதுதான் ஒரு ஆன்மீக வாழ்வு சிறப்பு. நம்மக்கிட்ட இருக்க ஆற்றல் வந்து வெளியே போகக்கூடாது, திருப்பி நம்மளுக்குள்ளே இழுக்கணும். இந்த வாசி யோகம் ப வாசி எந்திரிக்கும் போது நிதானிச்சு ரெண்டு பக்கம் பார்க்கணும். உடனே எடுத்தோன்னே ஒரு மூக்கு அடைச்சி ஒரு மூக்கு தள்ளுறோம்னு சொன்னோம்னா அது வந்து வாசி கபாலம் வெடிச்சிரும். கபாலம் வெடிச்சா மூக்கு வலி ரத்தம் வரும் ஐயா. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்குறோம். அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, வேண்டாம். வந்து இயற்கையாகவே ஏறணும். வாசி ஏறும்போது அந்த அந்த வாசியை கவனிக்கணும். அப்படி வாசியை கவனிக்கும் போது நாம் சொல்லக்கூடிய மந்திரத்திலே வந்து அந்த மாத்திரை கணக்கில் வரும் சொல்லியிருக்காங்க. அந்த மாத்திரை வந்து அப்படி நின்று அப்படி போகும். அப்போது சன்னஞ்சனமாக ஓட்டும் போது உங்களுக்கு வாசி உள்ளே தங்குற வாசி வந்துட்டு வேலை செய்யும். அது வந்து வழி எடுக்காது. இப்படி இல்லாமல் உள்ளே ஏற்றி கடக்குன்னு ஏற்றி டக்குன்னு இதாகிடுச்சுன்னா உள்ளே இந்த நெஞ்சுக்கிட்ட பிடிச்சிக்கிறோம், இப்படி குனிஞ்சுக்கணும், இப்போ நிமிர முடியாது. இப்போ குணு பிறகு வந்துட்டு அது வேறு என்னமோ டாக்டர்கிட்ட போகணும், இல்லைன்னா வந்து விசைதெரப்பிக்கிட்ட போகணும். இதெல்லாம் தேவையில்லை. சன்னமாக மெதுவாக செஞ்சுட்டு வாங்க. உடம்ப நேராக வச்சுக்கோங்க, ஆடாதீங்க. வச்சு நம்மளுடைய எண்ணத்தை வந்துட்டு இந்த நெத்தி புருவத்துக்கு நேராக கொஞ்சம் நிப்பாட்டுங்க. கீழே அந்த மூலாதாரத்தில் நிப்பாட்டி பாருங்க. வந்து இந்த இந்த தொப்புளுக்கிட்ட நிப்பாட்டி பாருங்க, இந்த நெஞ்சுக்குழிக்கிட்ட நிப்பாட்டி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏற்றிட்டு வாங்க. ஏற்றினா தான் நல்லாயிருக்கும். இதை வந்து சித்தர் சொன்னபடியே அவங்க மாறுபடி சொல்ல கிடையாது. உண்மையான மந்திரம் நான் சொல்லித் தருகிறேன், எளிய முறையில் சொல்லித் தருகிறேன். இப்போ பேசக்கூடிய தமிழில் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். சித்தருடைய பரிபாஷையில் நான் சொல்ல கிடையாது. நான் வந்து இயற்கையான மொழியில் இப்போ பேசக்கூடிய த மொழியில் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நீங்கள் இது மாதிரி செஞ்சு வர காலத்தில் உங்களுக்கு வந்து முத்தியும் சித்தியும் கிடைக்கும். உங்கள் பூர்வீகம் வந்து பெரியோர்கள் இருந்தாலும் வந்து பேசுவாங்க. உங்களுக்கு வந்துட்டு முன்னோர்கள் தேடி வச்ச செல்வமாக இருந்தாலும் கண்ணுக்கு காட்டுவாங்க. அது வந்துட்டு நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். உங்கள் பழைய வீடுகளாக இருந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் உங்கள் பாட்டியோ உங்கள் தாத்தாவோ ஒன்று உங்களுக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை இறக்கும் காலத்தில் அவங்க சொல்ல மறந்துருப்பாங்க. அதற்கெல்லாம் கண்ணுக்கு தோட்டம் தோட்டமாகும். இதுதான் யா சித்தருடைய வழிபாடு. உங்ககிட்ட உங்கள் குலதெய்வம் வந்து பேசும். நீங்கள் நல்ல முறையாக வாழலாம். உள்ள உள்ள அன்பு அன்பு பெருகும், ஆஸ்திகள் பெருகும், குழந்தைகளுக்கு படிப்பு பெருகும், செல்வம் பெருகும், சிரித்தோங்கி வாழ்வீங்க. இதுதான் அன்பே சிவம் சொல்லியிருக்காங்க. அந்த சிவத்துக்குள்ளே அந்த அன்புக்குள்ளேயே அனைத்தும் அடங்கிருச்சு. அன்பு இல்லாத இடத்துல வந்து இருக்காது, பழம் இல்லாத இடத்துல குருவி வந்து உட்காராது. அன்பு இருக்கணும், அதுதான் அன்பே சிவம். அந்த சிவத்துக்குள்ளேயே அனைத்தும் அடங்கியிருக்குது. குருமொழி முதல் கொண்டு சிவத்துக்குள்ளேயே அடங்கிருச்சு. ஒன்பது கிரகமும் அதுக்குள்ளேயே அடங்கியிருக்குது, சிவத்துக்குள்ளேயே. நம்ம வந்து தேட நம்ம தேடணும், தேடினால் கிடைக்கும். வந்து எந்த மதமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். நம்ம வந்து முறைப்படி அவங்க ஆதிய முறைப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு விளக்கு தான், ஒரு ஊதுபத்தி தான், ஒரு ஆசானம் தான். உட்காந்து இது மாதிரி இருந்து நீங்கள் சொல்லிட்டு வர்ற காலத்தில் நல்லா இருக்கும். நான் கண்ட ஒரு இன்பத்தை வையகமே பெறட்டும் சொன்ன மாதிரியா நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து வேறு நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையாக வாழலாம். இந்த தான் இந்த ஃபஸ்ட்டு மந்திரம், இந்த மந்திரத்துலேருந்து ஆரம்பிச்சு போங்க. இந்த மந்திரம் முதல்ல சொல்லியிருக்காங்க, சொன்னவங்களுக்கு வந்து அடுத்த மந்திரம் சொல்லட்டும், பரவாயில்லை. ஃபஸ்ட்டில் இருந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி படிப்படியாக மேலே வாங்க, படிப்படியாக ஏற்றுங்க. ஏற்றும் போது உங்களுக்கு வந்து உங்களுக்கே உண்மை தெரியும் ஐயா, நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஆண்டவன் இருக்கிறான். நம்மளை வந்துட்டு மாதா பிதா Guru தெய்வம். ஃபஸ்ட்டு தாய் தகப்பன் தான் சொல்லி, அஸ்தவாரமே தாய் தகப்பன் தான். ஒவ்வொரு சித்தரும் தாய் தகப்பனை மறக்காத, தாய் தகப்பனை மறக்காத, இல்லறத்தை பிரிஞ்சிடாத, குடும்பம் இல்லறத்தை நடத்திட்டு இது பண்ணிட்டு வா. அப்போ ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி கொண்டு போவோம் குடும்பத்தை. உனக்கும் ஒரு முடிவு காலம் வரும். அப்போ வரும்போது நம்மளுக்கு ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி தைரியம் கிடைக்கக்கூடியதா சித்தருடைய மந்திரம். என்ன பயம் வராது, எந்த இடத்துக்கு போனாலும் பயம் வராது, யார் கூட பேசினாலும் பயம் வராது, எதிரியே வந்துடுவான்னு சொல்லி நீங்கள் பயந்துக்கிறது தேவையில்லை. இந்த சித்தருடைய மந்திரத்துக்கு அத்தனை வலிவு இருக்குய்யா. நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு தெரியாம தான் இருப்பீங்க, உங்களை தேடி வருவாங்க ஐயா. அதுதான் சித்தருடைய மகிமை. சித்தர் ம சித்தர மர மரப்புல இதுக்கு வந்து இந்த நிலைக்கு வந்து சன்மார்க்கு நிலைன்னு சொல்றாங்க. சன்மார்க்கு நிலைன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து எல்லாரும் நம்மளுக்கு சொந்தக்காரங்க தான், மதமே கிடையாது. ஆணும் பெண்ணும் இரண்டே ஜாதி தான் சொல்லியிருக்காரு அகத்தியர் முனிவர். ஆணும் பெண்ணும் இரண்டே ஜாதி தான், ஆணும் மலடு இல்லை பெண்ணும் மலடு இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். இதுல வந்துட்டு அதை நான் வந்துட்டு இதை செய்யும் காலத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இல்லற வாழ்க்கை செஞ்சுக்குங்க. என்ன செஞ்சுக்குங்க, புது புது தம்பதிகளாக இருந்தால் அது வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் பிரிஞ்சு வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து நல்ல முறையாக இருந்து இதை எடுத்து நீங்கள் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும், அறிவுள்ள குழந்தை பிறக்கும், செல்வத்தோட குழந்தை பிறக்கும், சிறப்பாடு வாழ்வான். அவன் நினைச்ச காரியம் நல்ல முறையாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு இல்லற வாழ்க்கை நடத்தும் போது பரிபூர்ணமாக இருந்து நடத்தணும். அந்த குழந்தைக்கு தான் ஆயுசு நூறு சொல்லியிருக்கிறாங்க. பாதியில் எழுந்திரிச்சிங்கன்னா அது வந்து ஐம்பது தான். என்ன நே ஒரு சரி போதும் சலிப்பு தட்டினீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து அறுபது வயசு வரைக்கும் போகும். அதில் தான் வந்துட்டு நம்ம குழந்தைக்கு வயசு இல்லை, ஆயுசு இல்லாமல் போயிட்டானே அப்படி சொல்றதெல்லாம் பொய் பொய். இவனுக்குள்ளேயே இருக்கையா, இவன் பொய் மூட்டையை சுமந்துட்டு இருந்தால் அங்கே பொய்யான வாழ்க்கை தான் நடக்கும். உண்மையா நிஜமாக இடத்துல வந்து பார்த்தா மண்ணுன்னு சொன்னால் மண்ணு தான், பொண்ணுன்னு சொன்னால் பொண்ணு தான். அது நம்ம கூட எண்ணத்துக்குள்ளே தான் இருக்குது. மண்ணும் பொண்ணுமானது நம்ம எண்ணத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த எண்ணமானது பிரிஞ்சு தனித்தனியாக கிடக்கிறத நம்ம ஒன்று சேர்க்கறது தான் சித்தர் வழிமுறை நம்ம சொல்லித்தரோம். இதை வந்துட்டு இதை நீங்கள் எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இதை கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்துட்டு எப்போதும் செல்லுக்குள்ளேயே இருக்கீங்க. இதுதான், இது இருந்தால் தான் மனுஷனை வந்து மனுஷனை வந்து மனுஷனாக வாழ வைக்க முடியும். இது தெரியாத வந்து அவன் வந்துட்டு மாயில கிடந்து மாண்டி போயிடுவான். இது நீங்கள் இந்த வழியை நடத்தி பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கை நெறி நெறி வந்து நல்ல முறையாக இருக்கும். இதை வந்து சித்தர்கள் சொல்லிட்டு போன வாழ்க்கையை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இன்ன விளக்கம் வந்துட்டு சொல்கிறேன். ஒவ்வொரு முறை ஆசான பயிற்சி அடுத்த வாரம் சொல்லித்தர்றேன். அது மாதிரி உட்காந்து ஆசானம் போட்டு பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். உடம்பு சூடு ஏறினா அதுக்கு தனி ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்கிறேன். அந்த சூட்டை தணிச்சுக்கிறவங்க எந்த வெயிலில் போனாலும் சரி அந்த மந்திரம் சொல்லி நடத்த போனால் வெயில் தோணாது. இது நான் சொல்லித்தர்றேன். இந்த இதை வந்துட்டு கடைப்பிடிச்சி ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து ஆரம்பித்து போங்க, நல்லா இருக்கும். இந்த Guru மந்திரம் என்றது மந்திரம் என்று கேட்டிருக்கீங்க, அதுக்கு வந்து நான் சொல்கிறேன். அந்த Guru மந்திரத்தை உங்களுக்கு காதில் ஓதி விடுறேன், அப்போ பாருங்கள் நல்லாயிருக்கும். இதை வந்து சொல்லிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இந்த Guru கிடைக்கிறது கஷ்டம் ஐயா. இந்த நான் என்னையெல்லாம் இப்போ நான் வந்து நடமாடணும்னா யாருமே வந்துட்டு இந்த ஆளுக்கிட்ட எத்தனை இது இருக்குன்னு சொல்லி தெரியவே தெரியாது. அதுதான் சொல்லியிருக்காரு அகத்தியர் முனிவர். ஏதோ ஒரு கோடியில் ஒருவன் இருப்பான், ஒரு கோடி கிராமத்தில் ஒருத்தர் இருப்பான், அவனை தேடிப்போ அப்படின்னுவார். அப்படி தேடி போகும்போது அங்கே வந்து பாதி பொய்யும் பாதி மெய்யாக தான் இருக்குது. என்கிட்ட வந்துட்டு அங்கே போய் ஒரு பலனுமே கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துலயே தேடி வருவார். நீ வந்து இருக்கிற இடத்துலயே தேடி வர முடியா நீ இருந்துக்கோ அப்படி சொல்லுவார். நாங்கள் சொன்னபடி நீ நடந்தீங்கன்னா நீயே குருவாவாய், நீயே மெய் குருவாவாய் அப்படி சொல்லியிருக்காரு. மனுஷன் வந்துட்டு மனு ஈசன், ஈசன் தான் வந்துட்டு மனிதனும் கடவுளாகலாம் சொல்லியிருக்கிறார். இந்த முறையில ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னு சொன்னால் வந்து உங்ககிட்ட நான் நின்று பேசுறதுக்கு முடியாது, உட்காந்து பேச முடியாது. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, நானும் ஒரு இடத்துல இருக்கிறேன். இதை வந்து நல்ல முறையாக கற்றுக்கங்க, நல்லா இருப்பீங்க. வந்துட்டு காசை விரயம் பண்ணாதீங்க, நல்ல முறையாக வாழுங்க. குடும்பத்தில் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். இன்றைக்கு அழுக்க வேலை செஞ்சு உடம்பு வலிக்குன்னு சொன்னால் நீங்கள் படுத்துட்டு இந்த மந்திரத்தை ஓட்டுங்க. காலையில் எந்திரிக்கும் போது வெடுக்குன்னு இருக்கும், உடம்புல எந்த டயர்டு இருக்காது. வந்து இது ஒரு போதை.
சிவபோதைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் சிவபோதைன்றது. இந்த மந்திரத்தினால வரக்கூடிய வாசினால வரக்கூடிய ஏறுறது தான் சிவபோதை. இதை வந்து தன்மையோடு செஞ்சு போனீங்கன்னா கோடி கோடியாக வாழலாம். இந்த வந்து இந்த இந்த தீட்சைக்கு வந்துட்டு ப்ரெஷர் ஏறாது. ப்ரெஷர் ஏறினால் கூட அது வந்து கீழே இறங்கிடும் தானாகவே. வந்து ஹார்ட் அட்டாக் வராது, வந்து நரம்பு குடி வராது. இதுகளெல்லாம் இருக்குது ஐயா. இந்த இதை நீங்கள் ஒழுக்க முறையாக நன்னறையாக பழகிட்டு வாங்க, நல்லா இருக்கும். வார வாரம் நான் சொல்லிட்டு வரேன். உடம்பு அதிகமாக சூடேறுன்னு சொன்னால் இந்த அருகம்புல் கஷாயம் வச்சு குடிங்க. ஒரு அருகம்புல் கஷாயத்துக்கு அருகம்புல் வாங்கிட்டு வந்து ஒரு சட்டியில் போட்டு வேக வைங்க. வேக வச்சு அந்த கஷாயத்தை வடித்து வடிகட்டிட்டு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு சாப்பிடுங்க. சளி பிடிச்சிருந்தால் கொஞ்சம் குருமிளகு போட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நீங்கள் படுக்கும்போது ஒரு டம்ளர் பால் சாப்பிடுங்க. வாயெல்லாம் புண்ணாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் பால் சாப்பிடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குருமிளகு போட்டு சாப்பிடுங்க, வாய் புண்ணெல்லாம் அறியும். இதில் வந்து நம்ம இந்த வாசி ஏறுறதுனால உள்ளெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வே வேக்காடாகும் அந்த வெயில் காலம் ஆடுறதுனால. அதனால நீரகரம், நீரகரம்னு சொன்னால் தெரியுங்களா? பழைய சோத்து சட்டி தண்ணி தான் நீரகாரம். அதை வந்து காலையில் வடித்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கலக்கி விட்டு சாப்பிடுங்க. நல்லா ஒன்றுக்கு போகும், நல்லா மலம் கட்டாது, நல்லா இருக்கும். இதை செஞ்சுட்டு வாங்க, நல்ல முறையாக இருக்கலாம் ஐயா. இது சிம்பிளான முறை தான். இதை வந்துட்டு இது வந்துட்டு கடுமையான கடுமையான யோகத்துக்கு போகும்போது நம்ம வந்து இந்த பிறவாத பிறவை எடுக்கணும் போகும்போது தான் உங்களுக்கே வழி விடுவார். நீங்கள் அதை செய்யலாம். அப்போ போகும்போது அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே வர மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அதை எடுத்து வெளியே போய் செய்யும்போது இதை பண்ணுங்க. தனி எந்த கரைச்சல் இல்லாத இடத்துல உட்காந்து பண்ணினீங்கன்னா வந்து நல்லா இருக்கும். ஏறும், ஏறும்போது தானாக இறங்கும். நீங்கள் அப்படியே கூட படுத்துக்கலாம். மலையில் இப்போ குகையில் படுத்திருக்கும் போது என்ன யாரும் ஒன்றும் கிடையாது. இந்த மந்திரம் சொல்லு காலத்தில் சுற்றி வர வந்து நம்மளுக்கு வந்து காப்பு கிடச்சிரும். நம்ம படுத்துக்கலாம். பேசாமல் படுத்திருந்துட்டு எப்போ தெளியுறதோ அப்போ எந்திரிக்கலாம். எந்திரிக்கும் போது பசி வரும்போது அவங்களே சொல்லுவாங்க, இந்த தலையை பிடிங்கி தின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த பல தலையை பிடிங்கி தின்னு சாறு முழுங்கினா பசி அடங்கிரும். பேசாமல் தண்ணி குடிக்கிறீங்க, படுத்துக்கிறீங்க. பிறகு காலையில் எந்திரிக்கிறீங்க, குளிக்கிறீங்க, பழையபடி தியானம் பண்ணுறீங்க. இப்படி தான் சித்தருடைய வாழ்க்கையெல்லாம் போயிருக்குது. கிழங்கு புண்ணாக்கெல்லாம் தீங்க கிடையாது, தழை தான். தழை சாப்பிட்டு தான் அவங்க காலங்கள்லாம் கழிச்சிருக்காங்க. இன்றைக்கும் இந்த வெள்ளையங்கிரியில் ஆயிரம் சித்தர் குடும்பங்கள் இருக்குது. அவங்க அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம நெருங்க முடியாது. அங்கேருந்து போகும்போதே ஒரு ஒரு ஆயிரம் அடிக்கு இங்கிட்டே வந்து மலம்பாம்பு கண்ணுக்கு தென்படும், புலிய கண்ணுக்கு தென்படும், சிறுத்தை கண்ணுக்கு தென்படும். திரும்பிடுவீங்க, அங்கே போக முடியாது. அந்த கிராமத்துக்குள்ளார இருக்கிறாங்க, ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. நம்ம Guru அகத்திய முனிவர் சொல்லியிருக்காரு, இங்கே வெள்ளியங்கிரியில் இருக்கிறாங்க, சீதவனத்தில் இருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஆயிரம் அடிக்கு இங்கிட்டு போகும்போது ஒரு திவ்யமான ஒரு ஒரு வாசம் வரும். அது இங்கே எல்லாம் கடையிலெல்லாம் வந்து அந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் கிடைக்கவே கிடையாது. அந்த மாதிரி வாசம் வரும். அப்போ சித்தர்கள் வந்து நடமாடுறாங்க. பேசாமல் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு அந்த வாசம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் போது பிறகுதான் நாங்கள் மலைக்கு போயிருக்கிறோம். சித்தருடைய அழுத்தம் வந்து இப்படிதான் கிடைக்கும். திவ்யமான வாசம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல சித்தர் இருப்பாங்க. அவங்க வாழ்கிற இடத்துல பூரா இந்த புனுகுன்னு சொல்கிற ஒரு தலை இருக்குது. அந்த புனுகு பூனை சாப்பிடும். அந்த தலைகை நிறைய முளைச்சிருக்கும். அந்த நம்ம தெரியாமல் நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு அவங்களுடைய எண்ணத்திலே போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது அந்த வாசம் தோணும் நம்மளுக்கு. அப்போ வா வாசம் தோணும் போது அந்த புணுகுனுடைய வாசம் கிடைக்கும் போது பேசாமல் அந்த இடத்துல உட்காந்து அவங்கள தியானம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம கண்களுக்கு முன்னாடி தோண்டுவாங்க. உனக்கு என்ன வேணும் கேட்பாங்க. எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்கக்கூடாது. பக்தி நிறைய கேளுங்க. பக்தி சுகத்தை கேளுங்க உடம்புக்கு. என்னுடைய நினைத்தால் என்னுடைய பிதர்களும் என்னுடைய மக்கள் எங்களை நினைச்சா அவங்களுக்கு சௌகரியமானு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுதான். நீங்கள் வந்துட்டு அலைஞ்சிடாதீங்க. நீங்கள் இருந்து இதை செஞ்சுட்டு வாங்க. உங்கள் உங்கள் மேலே அவங்களுடைய கண் பட்ட உடனே நீங்கள் தானாகவே பின்னாடி போயிடுவீங்க. அதுதான் சித்தருடைய முறைகள். உங்களுக்கு தேவையானதெல்லாம் சொல்லி கொடுத்து நீங்கள் போய் இத்தனை காலம் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இரு, பல திரும்பி இங்கே வந்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் சித்தருடைய நெறி. அப்படி நிறைய நிறைய சா சாதுக்களை நான் பார்த்துருக்குறேன். எங்கள் பக்கத்தில் ஊர்லேயே இருந்திருக்கிறாங்க, பக்கத்து கிராமத்திலே வாழ்ந்துருக்கிறாங்க சித்தர்களாகவும். நாங்கள் அது இப்படி இருந்த காட்டு தான் அதை வந்து இப்போ ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இத்தனையும் படித்து இத்தனையும் தெரிஞ்சு வச்சிருந்து யாருக்கும் சொல்லாமல் பலன் இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லித்தான் இந்த மாம்பழம் மாம்பழம் கதை சொன்ன மாதிரியா எனக்கு அது மனசில் பட்டது. அதனால் உங்களுக்கு நான் இது சொல்லிட்டு வர்றேன். அந்த மாம்பழத்துக்கு அடியில் தனத்தை வச்சுட்டு அந்த மாம்பழத்தை வந்து எந்த கோ காக்கா குருவி கொக்கு எதுவுமே சாப்பிடாது, பூரா கசப்பாக இருக்கும். கசப்பு இருக்க இடத்துல யார் யார் போக போகிறாங்க? இனிப்பாக இருந்தால் தான் அந்த இடத்துல போவாங்க. அது மாதிரியா வந்து ஒரு கதை மாதிரி ஒரு கதை இருக்கு, அந்த தொடர்கதை நிறைய கதை. அதை சூரியனை பார்க்க போவார், அது மாதிரியா சொல்கிறேன். இது மாதிரியே வந்து மாம்பழம் இருந்தால் இனிப்பாக இருக்கணும், பலாப்பழமாக இருந்தாலும் இனிப்பாக இருக்கணும், அதே வாழைப்பழமாக இருந்தாலும் இனிப்பாக இருக்கணும். அது மாதிரி முக்கனி போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாடிகளும் இனிப்பாக இருக்கணும். வாய் எப்போ இனிக்குதோ அப்பயே நீ உங்களுக்கு வந்து சித்தி கிடச்சிருச்சு, முத்தி கிடச்சுன்னு நினைங்க. நம்மளுடைய இருக்கு ஐயா, அத்தனை பொருளும் நம்மகிட்டே இருக்குது, தாது பொருட்கள் இருக்குது, நம்ம இருக்கிற பக்குவமாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. என்னைக்கு உங்களுடைய எச்சில் இனிக்குதோ அது அமரமாக மாறுதோ அப்பயே வந்து உங்களுடைய உடம்புக்குள்ளர தெய்வீக சக்தி நிறைஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. நான் சொன்னக்கூடிய மருந்துகளை சாப்பிடுங்க, அது நல்லா இருக்கும். அது சாப்பிட்டு வாங்க, உடம்பு கெட்டியாக இருக்கும். ஒரு மனுஷனுடைய உடம்பு கல் மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் இருந்தால் தான் பாடுபட்டு சோறுங்க முடியும். நம்மக்கிட்ட வந்து சக்தி நிலைச்சி நிற்கும். அகத்தியரே வந்து சொல்றாரு, உங்களுடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு சக்தி இல்லை, இந்த மாதிரி மூலிகை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த மூலிகை எடுத்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரியே போக்குவரத்தில் இருக்க பெரியவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அதை வாங்கி அந்த மூலிகை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் இருக்கு ஐயா.
வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க, நல்ல முறையாக இருப்பீங்க. சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.